கிட்டத்தட்ட நீண்ட காலமாக அவங்க கிட்ட பயணித்து வந்த பணியாளர்களெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேருக்கு முன்னால, ஒரு ஆண்டுக்கு முன்னால எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. அவர் மாநில தலைவராக இருந்த காரணத்தினால அந்த பதவியை எடுத்து அன்புமணி கொடுத்ததுல ஜி.கே.
ம்.
மணிக்கு விருப்பம் இல்லை.
ம்.
ஆனா இது குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு.
ம்.
இந்த பிளவு எப்படி ஆகும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது.
ம். ம்.
ஆனா ஐயா வாலண்டியர் என்ன கை தட்டுங்க, அப்ப கூட தொண்டர்கள் தட்டுறாங்களோ மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் தட்டுறாங்களான்னு தெரியல.
ம்.
ஆனா ஜி.கே.
ம்.
மணி ரொம்ப சந்தோஷமா தட்டும் பொழுது கொஞ்சம் அந்த இடத்த யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
ம்.
ஐயாவை விட சின்ன ஐயா சொல்லக்கூடிய Anbumani ராமதாஸ் அவர்களுக்கு தான் இளைஞர்கள் பக்கத்துல ஒரு ஆதரவுகள் கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ம். ம்.
இது இவருக்குள்ள ஒற்றுமையாக நிலைப்பாடு ஏற்படவில்லை என்றால், 2-3 நாளுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரமா பேசி முடிவு எடுக்கப்படவில்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி முற்றிலும் இழந்துவிடும், தன்னிலையே இழந்துவிடும்.
ம். ம்.
அன்புமணி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கணுங்காரு.
ம்.
ஆனா ஜி.கே.
ம். ம்.
மணியோ அல்ல வேண்டாம் அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது அப்பவே ஒரு சில கருத்து வேறுபாடு வந்தது.
ம். ஓ! அங்கேயே அதாவது அந்த தேர்தல் நடக்கும்போதே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. பாமக கட்சியோட பொதுக்கூட்டம் இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய மகன் அன்புமணிக்கும் சின்னதாக ஒரு வார்த்தை போர் நடந்ததாக செய்தியில் வந்துகிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, மருத்துவர் ராமதாஸ் வந்து தன்னுடைய பேரனுக்கு ஒரு பதவி கொடுத்ததாகவும், அதில் அன்புமணிக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படின்றதாகவும், அந்த இடத்துல எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் விருப்பம் இருக்கிறவங்க கட்சியில் இருக்கலாம், விருப்பம் இல்லாத கட்சியை விட்டு போகலாம் அப்படின்னு ராமதாஸ் அவர்களே சொன்னதாகவும் ஒரு மிகப்பெரிய அரசியல் வட்டாரத்தில் ஒரு சலசலப்பை உருவாக்கியிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நான் உங்கள் தோழா கார்த்திக். அப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரி அரசியல் மாற்றங்கள் நடக்க போகுது, இது மூலமாக என்ன எதிர்வினைகள் நடக்க போகுது, 2026 தேர்தலில் இது மாதிரி என்னென்ன மாற்றங்கள் நடக்கலாம், ஒருவேளை அப்பா அம்மானுக்குள்ளே பேசி இன்றைக்கே நைட்டே பேசி முடிச்சிருவாங்களா அப்படின்லாம் தெரியல. இதை பற்றி தெளிவாக பேசுறதுக்காக ஜூம் வழியாக திரு பொற்கே பண்ணி இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்தி, வணக்கம்.
சார், நீங்கள் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாமக கட்சியில் சின்னதாக ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக என்ன நடந்தது சார், கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ஆமா கார்த்தி, இன்றைய நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு கூட்டத்துல அதனுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், அதனுடைய மாநிலத்தினுடைய தலைவர் திரு அன்புமணி அவர்களுக்கும் ஒரு மேடையிலே ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரமாக ஒரு கருத்துக்களை இப்பொழுது செய்தித்தாள்களில் மட்டும் செய்தி மூலமாக தெரிய வந்திருக்குது. உண்மைதான்.
ஆனா நீண்ட காலமான அவர் அரசியல், ஐயாவுடைய அரசியல் வந்து நீண்ட காலமாக பயணித்தவர், மிகப்பெரிய அரசியல் சாணக்கியர். திமுக அதிமுக அதிமுக திமுக என்ற பல முறையில கூட்டணி வைத்து கூட்டணி வைத்து அரசியலை தன் பக்கம் வைத்துக் கொண்டிருந்த ஒரு தலைவர் தான். ஆனா இன்றைக்கு அந்த சூழ்நிலையில மாநில தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா நிறுவனர் அவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு.
அதாவது பிரச்சனை வந்து பொறுப்பு அறிவிக்கிறதான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே பேசுகிறத நடந்துக்கிற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது பல நாட்களாக பல மாதங்களாக நடந்த பிரச்சனையை இன்னைக்கு பொது வெளியில் ஓப்பனாக உடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அப்போ பிரச்சனை இன்னைக்கு நடந்ததா இல்லை, பல மாதமாக நடந்துட்டு இருந்த பிரச்சனை இன்னைக்கு பொது வெளியில் வந்திருக்குன்ற நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
அதாவது அது இருக்கலாம். காரணம் என்னன்றா, என்ன காரணம்னா, அவர் அறிவித்திருக்கிறவர் வந்து அவருடைய மகவழி பேரன், மகவழி பேரன் அறிவித்திருக்கிறார்.
ம்
அதாவது அவருடைய மூத்த மகள் திரு காந்திமதி அவருடைய மகனாக, அதாவது அவருடைய அக்கா பையனுக்கு தான் பரசுராமன் சொல்லி டாக்டர், அவருடைய அவர் வந்து அக்கா பையன் மகளை கட்டி கொடுத்துருக்கிறார்.
ம் ம் ம்
அந்த மகா பேர் வந்து காந்திமதி. அவருக்கு பிறந்த மூணாவது பையன் தான் அந்த முகுந்தன்.
ம்
இந்த முகுந்தனை அறிவிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் தன்னுடைய குடும்ப அரசியலுக்குள்ள அடுத்த நகர்வுக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணத்துல செய்திருக்கிறாரா, அல்லது அவருடைய மகளுடைய அழுத்தத்தினால்.
ம் ம்
என காரணம் என்னன்னா, மருமகளை கொண்டு போய் போன நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரியில நிக்க வச்சு பார்த்தாங்க.
ம்
அப்போ அது ஒரு பிரதிபலிப்பு தான்.
ம் ம்
தன்னுடைய மகா வந்து அழுத்தத்தின் பேர்ல இந்த பொறுப்பு தன்னுடைய மகனுக்கு வேணும்னு சொல்லி கேட்டு தன்னுடைய தந்தையிட்ட அழுத்தம் கொடுத்திருக்கலாம்.
ம்
அந்த அர்த்தத்துல அவரு இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு செஞ்சிருக்கிறார்.
ம்
அதான் உண்மை தெரியுது. இதுல நுணுக்கமா பார்க்க போனா அவங்க குடும்பத்துக்குள்ள நீண்ட காலமா ஒரு குழப்பம் உண்டு.
ம்
அந்த குழப்பத்தின் அடிப்படையில தான் இந்த பிரச்சனைகள் வந்திருக்கு.
ம் ம்
அதனாலதான் இது இந்த மூணாவது நபரை போய் அறிவிக்கிறாருங்கிறது அன்புமணிக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியல. காரணம் என்னன்னா,
ம் இல்லை, நீங்கள் சொல்கிறது மூணாவது இல்லை சார், குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும். மூன்றாவது நபர் இல்லை, குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும். நீங்கள் மூன்றாவது நபர்னு சொல்றீங்க இல்லையா? மூன்றாவது நபர்னா வேற யாரோ கிடையாது, அக்கா பையன் தானே. அதாவது அன்புமணி அவர்களுக்கு சொந்த அக்கா பையன் தானே. மூன்றாவது நபர் எப்படின்னு சொல்ல போச்சு. அதாவது தன்னோட அக்கா பையனுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அது அவருக்கு பிடிக்கல, அதான காரணம். மூன்றாவது நபர் அப்படி எப்படி சொல்றீங்க?
அது கரெக்ட். அவருடைய அன்புமணி ராமதாசுடைய மனைவி சௌகிய அந்த அவங்க ஏற்றுக்கொள்ளணும்ல, அவங்க அதனுடைய கருத்து வேறுபாடு வந்துரும்ல.
ம் ம்.
அன்புமணி ராமதாஸ் ஐயாக்கு வந்து அக்கா மகன் ஒத்து ஏத்துக்கிடுவாங்க.
ம்.
இந்த பக்கத்துல மனைவி நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டியிட்ட அந்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் வரணும்ல.
ம்.
அப்ப அங்க ஒரு காழ்ப்புணர்ச்சி வரதானே செய்யும்.
ம்.
இது ஒரு காரணங்கள் இருக்கலாம் இல்லையா?
ம்.
குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பங்கள் இருக்கத்தான் செஞ்சிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நீண்ட காலமாக அவங்க கிட்ட பயணித்து வந்த பணியாளர்களெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேருக்கு முன்னால, ஒரு ஆண்டுக்கு முன்னால எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. அங்க பணியாளர்கள் யாருமே இப்ப ஏதோ புதியதாக நியமிக்கப்பட்ட பணியாளர்கள் தான் இருக்காங்க.
ம்.
எதுக்கு எனக்கு இதுல ஒரு ஒண்ணு புரியுது.
ம்.
அதாவது ஐயா அவர்கள் இதுல வந்து GK மணி வந்து இதுல ஏதோ ஒரு இதுக்குள்ள ஒரு அவர் மாநில தலைவராக இருந்த காரணத்தினால அந்த பதவியை எடுத்து அன்புமணி கொடுத்ததுல GK மணிக்கு விருப்பம் இல்லை.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில தான் இவர் GK மணி முன் வந்து தானாவே ஐயா கிட்ட சொல்லி தன்னுடைய மகவழி பேரனையும் நீங்க பொறுப்புல போடுங்கன்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து இவங்களுக்குள்ள ஒரு கான்பிடன்ட், இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வரட்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல GK மணி செஞ்சிருக்கலாம் எனக்கு ஒண்ணு தோணுது.
ஓகே. ம். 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 ம்.
ஆனா இது வந்து குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு.
ம்.
இந்த பிளவு எப்படி ஆகும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இந்த பிளவால கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள், அதாவது வட மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் இதை எப்படி பயணிக்க போறாங்க, எப்படி எடுத்துக்கொள்ள போறாங்கிறத நம்ம 2-3 நாளுக்கு கழித்து தான் இதை வந்து பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ம். ம். ம்.
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி
சரி சார். சார் இல்லை இல்லை இல்லை. ம்.
ஐயா அவர்களை விட அன்புமணி அவர்கள் பேசும் பொழுது நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுல என்ன தெரியுதுன்னா, அன்புமணி பேசும்போது அவரு அந்த இடத்துல ஆதரவு தெரிகிற மாணிக்கு ஒரு தோற்றம் காட்டுது.
ம். ம்.
ஆனா ஐயா வாலண்டியர் கை தட்டுங்க. அப்ப கூட தொண்டர்கள் தட்டுறாங்களோ மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் தட்டுறாங்களான்னு தெரியல.
ம்.
ஆனா GK மணி ரொம்ப சந்தோஷமா தட்டும் பொழுது கொஞ்சம் அந்த இடத்த யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
ம். ம். ஓ.
அதனால இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பிளவை தான் சந்திக்கும்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்ல வர பாயிண்ட்டை வந்து புரிஞ்சுக்கிட்டேன் சார். அதாவது இதுக்கு பின்னாடி வந்து GK மணி அவர்கள் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிக்கிறீங்க. இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியில் பாமக கட்சியில் மிகப்பெரிய ஆதரவு வந்து ராமதாஸ் ஐயாவோட அன்புமணி அவர்களுக்கு தான் அதிகமாக இருக்குன்றதை நீங்கள் அழுத்தமாக சொல்கிறீங்க. அவர் பொது மேடையிலே சொல்லிட்டு போயிட்டாரு, நான் ஆஃபீஸ் வந்து சென்னையில் புதுசாக போட்டிருக்கேன், நீங்கள் ஆஃபீஸில் வந்து நாளைக்கு வந்து நீ சந்திங்க, நீ வந்து நாளைக்கு பார்க்க வரணும்னா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட புது நம்பர் இதுதான், இந்த நம்பருக்கு இந்த மாதிரி நீ கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பரையும் வந்து வெளிப்படையாக சொல்லிவிட்டு நான் என்னோடய ஆஃபீஸ் இது அட்ரஸ்ன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அன்புமணி அவர்கள் பாமக கட்சியை விட்டு பிரிந்து மூன்றாவதாக ஒரு கட்சி ஆரம்பிக்க இருக்கிறாரா, இல்லை பாமகவை மீட்டெடுத்து தன் வசம் கொண்டு வரதுக்காக முயற்சி போகிறான்?
அன்புமணி ஐயா வந்து பொறுத்த மட்டும் அவர் தன்னுடைய கட்சியை வந்து தன் பக்கம் தான் கையில எடுக்கணும்னு முயற்சி செய்வார், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப வந்து ஐயாவை விட அதிகமான ஆதரவு வந்து அன்புமணி ஐயாவுக்கு மாற்றியமான அந்த அந்த கூட்டத்தினுடைய இதை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஆனா ஐயாவுக்கு வந்து ஒரு பெரிய மனிதர் பெருந்தன்மையா போவாரு அப்படிங்கிற கருத்தை முன் வைப்பாங்களா, வைக்கலாம், ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒருவேளை இவங்க ராசியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன் ராசி ஆவாங்கன்னா, ரெண்டாவது இது வந்து அக்கா அன்புமணி ராமதாசுடைய மூத்த மகளை இந்த முகுந்தனுடைய அண்ணன் முதலாளி திருமணம் செய்திருக்கிறார், பெண்ணை கொடுத்திருக்கிறார், தன்னுடைய அக்கா மகனுக்கே பொண்ணை கொடுத்திருக்கிறார்.
அக்கா மகனுக்கு பொண்ணை கொடுத்திருக்காரு.
இன்று இரவுக்குள்ள ஒரு முடிவுக்கு ஒரு கம்ப்ரமைசேஷன் வரலாம், வாய்ப்பு இருக்கு. அப்படி வராத பட்சத்துல ஐயாவை விட சின்ன ஐயா சொல்லக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் இளைஞர்கள் பக்கத்துல ஒரு ஆதரவுகள் கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியில சில குழப்பங்களும் இருக்கு. சில முன்னோர்கள் அதற்கு மூத்த கட்சியை உருவாக்குனவர்களுக்கெல்லாம் ஐயா மேல ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, இவங்க குடும்பத்து மேல ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. அதையெல்லாம் நம்ம கணக்குல எடுக்கணும். ஏன்னா அது எந்த சூழ்நிலையில போகுதுன்னு சொல்ல முடியாது. அதுல இருந்த மூத்த தலைவர்கள்லாம் இப்ப விலகி இருக்காங்க. அந்த வேல்முருகன் போன்றவங்க எல்லாம் விலகி இருக்கிறாங்க. ஆகையால அந்த வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் ஒருத்தர் இருந்தார், அவரெல்லாம் கொஞ்சம் இவருடைய நெருக்கம் இல்லாம விலகி இருக்கிறார். ஆனா நாளை காலை போது என்ன சூழ்நிலை மாறும் சொல்ல முடியாது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி இது இவருக்குள்ள ஒற்றுமையாக நிலைப்பாடு ஏற்படவில்லை என்றால், 2-3 நாளைக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரமா பேசி முடிவு எடுக்கப்படவில்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி முற்றிலும் இழந்துவிடும், தன்னிலையே இழந்துவிடும். காரணம் என்னன்னா, அதுக்கு இது ரெண்டு இந்த இன்றைய நடந்த மேடையே அவருடைய ஒற்றுமைகள் இல்லை என்பதற்கு ஒரு சான்றாக தான் தெரியுது.
செய்திகளை நிறைய அடிக்கடி செய்திகளில் வந்து இந்த தலைப்பு செய்தியாக வந்துக்கிட்டு இருக்க இந்த சம்பவம் இன்னைக்கு பேசும் பொருளாயிருச்சு. அதாவது கடந்த தேர்தல்களை, அடுத்து நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுக்கிட்டே வர்றதுனால கட்சிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது தலைமை சரியில்லை அப்படின்ற காரணத்தினால அன்புமணியவே மாற்றுறதுக்கு ராமதாஸ் ஐயா தயாராகிட்டாரோ அப்படின்னு கூட பேச்சு எடுபடுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அன்புமணியை மாற்றிட்டு அதுக்கு பதிலாக வேறு நபரை, நல்ல நபரை நியமிக்கலாம் அப்படின்னு ராமதாஸ் ஐயா முடிவெடுத்துட்டாரு, அதனால தான் விருப்பம் இருக்கிறவங்க இருங்க, இல்லாதவங்க வெளியே போங்க அப்படின்னு சொன்னதாகவே தகவல் வந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க? அப்போ தலைமை வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி ராமதாஸ் ஐயா சொல்கிறாரு, அதுக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படிங்கிறத அவரு முடிவு எடுக்க மாட்டார். ஏன்னா அந்த நீக்குவதற்கான சாத்தியக்கூறு வந்து இல்லை.
அதாவது அதை வந்து நீக்க வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஆனா அதே அவருக்கு அதிகாரம், அவர் போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார்.
ம்.
அது வந்து எந்த அர்த்தத்துல அவர் போன்னு ஒரு வார்த்தை சொல்வாருன்னா, ஒரு வகையில அவரை நீக்கினால் கட்சி உடைந்து விடும் என்பது இயற்கை. தானாக அவரு அலுவலகம் என்று சொல்லிட்டாரு, என்ன நீங்க சந்திக்க வரலாம்னு வேற சொல்லிட்டாரு.
ம். ம்.
அப்படிங்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை உடைந்து விடும், அதுல மாற்று கருத்து இல்லை, அது உடைஞ்சு.
ம். ம். ம்.
ஆனா இவங்களுக்குள்ள காம்ப்ரமைசேஷன் ஆகணும் அப்படின்னா உடைந்து விடும்.
ம்.
அது இன்றைக்கு இரவுக்குள்ள அது முடிஞ்சாதான்.
ம்.
அதுக்கு மேல பண்ணுனா அந்த ஐயா இவருடைய அன்புமணி ராமதாசுடைய மனைவியார் அரசியல் தெரிந்த ஒரு பக்குவம் உள்ளவர்.
ம்.
ஏன்னா அந்த காலத்துல அவங்க பசுமை தாயகம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க.
ம்.
ஆகையால அத கையில அந்த அம்மாவுடைய அரசியல் தந்திரத்தை பயன்படுத்தும்.
ம்.
அந்த இடத்துல ஐயாவுடைய அரசியல் தந்திரங்கள் தோல்விதான் சந்தித்து விடும்.
ம்.
அது அன்புமணி தன்னுடைய கட்சி தன் பக்கம் கொண்டு போயிடுவார்.
ம்.
அதுல மாற்றே கருத்து இல்லை, அதுல மாற்று கருத்து கிடையாது, கொண்டு போயிடுவார்.
ம். ம்.
ஆனால் இவர் நீக்குவார். ஐயா அவருடைய அன்புமணி ஐயா கட்சியை விட்டு நீக்கும் பொழுதுதான் இந்த குழப்பங்கள் ஏற்படும்.
ம்.
அப்படி ஒரு நீக்கும் நிலை ஏற்படுமானால் பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுகளை சந்திக்கும்.
ம். சுமூகமாக முடிஞ்சிட்டா அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துடலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் வந்து வாஸ்தவமான பேச்சு தான். ஆனால் என்னென்னா, சப்போஸ் ஒருவேளை சுமூகம் எட்டப்படலை அப்படின்னா கட்சி இரண்டாக பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஒருவேளை இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? உதாரணத்துக்கு வந்து அன்புமணி ஐயா அவர்களே கட்சியை விட்டு நான் விலகிக்கிறேன், நான் புதுசாக ஒரு கட்சியை ஒன்று ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கா? அப்படி ஆரம்பித்தார் அப்படின்னா அவருக்கான பக்கபலமாக அந்த தொண்டர்கள் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, ஜி.கே. மணி அவர்களுடைய பதவி வந்து அவர்கிட்ட இருந்து பெற்று அவர்கிட்ட இருந்து அன்புமணிக்கு வழங்கப்படும் பொழுது ஜி.கே. மணி அவர்களுக்கு இதுல கொஞ்சம் உடன்பாடு இல்லாம தான் இருந்தார்.
ம்.
அதனாலதான் தன்னுடைய மகனுக்கு இளைஞரணி பதவியை கொடுக்கும் பொழுது இல்ல வேண்டாம், என்னால் அதெல்லாம் செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதவியை அவரு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா கடிதம் கொடுத்து வெளியே வந்துட்டார்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய தந்தைக்கு இருந்த மாநில தலைவர் பொறுப்பு இல்லைங்கிற காரணத்தினால அன்புமணி அவர் பதவியை எப்படியாவது ஒரு நிலையை ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணுங்கிற எண்ணத்துல ஜி.கே.
ம். ம்.
மணி அவர்களை இது ஒரு திட்டமாக கூட வகுத்திருக்கலாம் இல்லையா?
ம்.
இப்ப ஜி கே மணி அந்த கை தட்டுறதை பாத்தீங்கன்னா ஆனந்தமான கை தட்டுறாரு. அப்ப குடும்பத்துல சரியாக சண்டை தொடங்கி விட்டதுடா, இனி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் பொறுப்பை இனி அவர் நமக்கு தான் அறிவிச்சாகணும், வேற இதை விட்டு அவர் வழி இல்லை, ஆகையால இந்த பதவியை நம்ம இனி மீண்டும் தக்க வச்சுக் கொள்ளலான்ட்டு இன்னும் 3 ஆண்டு 2 ஆண்டுகள் இருக்கு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலுக்கு முன்னாலே நம்மள மாநில தலைவர் ஆயாச்சுன்னா நம்ம ஒரு சில வழிமுறையில கையாண்டு கிடலாம், திமுகவோட ஒரு உறவு வச்சுக் கொள்ளலாம், அதை மணிக்கு ஏதாவது காரியத்தை சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு திட்டத்தோட பண்ணிருக்கலாம். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அன்புமணி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கணுங்காரு. ஆனா ஜி கே மணியோ அல்ல வேண்டாம் அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது அப்பவே ஒரு சில கருத்து வேறுபாடு வந்தது.
அங்க இல்ல, அதாவது அந்த தேர்தல் நடக்கும் போதே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா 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 ஆமா. அந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்ல அந்த கூட்டணி பிரச்சனை வரும்பொழுது அப்பவே இது வந்து இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்துட்டு, மகன் ஒரு பாதையும் தந்தை ஒரு பாதையும் இருக்கும் பொழுது வந்துவிட்டது. தந்தையை வந்து குழப்பி விட்டது ஜி கே மணி தான். இப்ப ஜி கே மணி இருக்காருல்ல, அவர் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா, இது எப்படியாவது இவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்தணுங்கிறது தான் அவருடைய எண்ணத்துல காட்சி கண்டிருக்கு. அந்த காட்சியின் அடிப்படையில் தான் இன்னைக்கு நடந்த அவருடைய காட்சி வெற்றிகரமாக முடிந்தது போல ஒரு ஆனந்தமான ஒரு கைத்தட்டு போட்டாரு. ஆகையால இது ஒரு வகையில அன்புமணி அவர்கள் புதியதாக கட்சியை ஆரம்பிப்பாரா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியை தன் பக்கம் எடுப்பாரான்னு யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனா இதுல பெரிய சிக்கல்ல தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார். காரணம் என்னன்னா, நிறுவனர் பத்திலா இவர் தான் எல்லாமே பொறுப்பு போடுறதுல இருந்து பொறுப்பு எடுக்கிறது இருந்து கொடுக்கறது இவருக்கு தான் அதிகாரம், தலைவருக்கு அதிகாரம் கிடையாது. கட்சியை பொறுத்த மட்டும் அதிகாரத்தை எல்லாமே அவர் வச்சிருக்கிறார், ஐயா தான் வச்சிருக்காங்க. அன்புமணி கூட ஒரு தலைவர் தானே தவிர அதற்கு வந்து அதிகார பவர் அவருக்கு கிடையாது. அவர் முடிவெடுக்கணும்னா நிறுவனம் தான் முடிவெடுக்கணும். ஒருவேளை இதை பிளவுபடுத்துவதற்கு ஒரு சதி வேலை நடந்திருக்கு என்றால் அது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சதி நடந்திருக்கு. அது இப்போ அதனுடைய பிரதிபலிப்பு தான் தன்னுடைய அக்கா மகனை களை இறக்கி இருக்கிறார் என்று ஒரு தெரிகிறது. இது பிளவுதான். என்னை பொறுத்த மட்டும் இது பிளவு ஏற்பட்டுரும். இவர் புதிய கட்சி ஆரம்பிப்பாரா அல்லது பாட்டாளி கட்சி வெல்வாராங்கிறது இன்னும் ஒரு இரண்டு நாளைக்குள்ள இது தெரிந்துவிடும்.
ஏற்கனவே நம்ம பேசினபடி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புது கட்சியை தொடங்க போறாரா, இல்லாட்டினா ஆல்ரெடி இருக்கிற கட்சியை தன் பக்கம் இழுக்க போறாரா, அப்படி இல்லை அப்படின்னா இன்று இரவுக்குள்ளே நீங்கள் சொன்னபடி சமரசம் பேசி முடித்து விடுவார்களா அப்படின்றது போக போக பார்க்கலாம். பாமக கட்சியில் இருக்கிற அரசியலை மிக தெளிவாக எங்களுக்கு சொன்னதுக்காக மிக்க நன்றி சார். மீண்டும் இன்னொரு சந்திக்கலாம். நான் உங்கள் தோழா கார்த்திக்.
நன்றி கார்த்தி, நன்றி.